உலகம் யாவையும் தாமுல வாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவருக்கே சரண் நாங்களே. அனைவருக்கும் வணக்கம். சென்ற வார காணொலியில் அப்பேற்பட்ட அந்த அரக்கியினுடைய பெயர் தாடகை அப்படின்னு ஒரு பாடல்ல பார்த்தோம். சூடக அறவுற சூழ கையினல் காடுரை வாழ்க்கைன்னு சொல்லக்கூடிய பாடல்ல தாடகை என்பது அச்சடக்கி நாமமே அப்படின்னு. இந்த வார பாடல்ல அப்பேற்பட்ட அரக்கியை நீ கொல்லவில்லை என்றால் Rama, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிர்களும் தனக்கு உணவாகத்தான் படைக்கப்பட்டிருக்கிறது, அதை நாம் கொன்று உணவாக கொள்ளலாம் அப்படிங்கிற கருத்தை கொண்டவள், அதனால் அவளை நீ அழிக்க வேண்டும் அப்படின்னு சொல்வதாக பாடல் அமைகிறது. பாடலை பார்ப்போம். முன்னுலகு அழித்து முறை நின்ற உயிரெல்லாம் தன் உணவு என கருதும் தன்மையவள் மைந்த என் இனி உணர்த்துவது இனிது சிறிது நாளில் மண்ணுயிர் அனைத்தும் தன் வயிற்றினிடும் என்றான் அப்படிங்கிறார். அதாவது முன்னுலகு அழித்து முறை நின்ற உயிரெல்லாம், இந்த உலகத்தை படைத்து இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்களையும் படைத்திருக்கக்கூடிய பிரம்மா அது எதற்காக படைத்தான்னா தன் உணவு என கருதும் தன்மையவள், தனக்கு உணவாகத்தான் படைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு கருத்தை கொண்டவள் மைந்த. இதுக்கு மேல நான் என்ன சொல்வது, என் இனி உணர்த்துவது இனிது சிறிது நாளில் மண்ணுயிர் அனைத்தையும் தன் வயிற்றினிடும் என்றான். இப்படியே போச்சுன்னா இன்னும் கொஞ்ச காலத்துல எல்லா உயிர்களையும் எல்லா உயிரினத்தையும் கொன்று தனக்கு உணவாகத்தான் இருக்கிறது அப்படின்னு நினைத்து எல்லா உயிர்களையும் கொன்று தின்று விடுவாள், அதனால நீ அழிக்க வேண்டும் அப்படின்னு இந்த பாடல்ல ஒரு முக்கியமான வார்த்தையாக நான் பார்ப்பது இந்த மைந்தன் அப்படின்னு வார்த்தையை பயன்படுத்துறாரு. அதாவது முன்னுலக அழித்து முறை நின்ற உயிரெல்லாம் தன் உயிர் என கருதும் தன்மையவள் மைந்தன் அப்படிங்கிறது. அந்த மைந்தன்கிற வார்த்தை, அதாவது ஒருத்தரை சொல்லும் போது நம்ம 6 வகையாக சொல்வது உண்டு. அதாவது பாலகன், அப்புறம் வந்து பிள்ளை, மகன், குமாரன், மைந்தன், புத்திரன். இப்ப பாலகன் அப்படின்னா ஒரு மாதிரி குழந்தை பருவத்தில் இருக்கக்கூடியவன், ஐக்கியூ ரொம்ப குறைவாக இருக்கக்கூடியது. அதற்கு அடுத்ததாக ஒரு மாணவனாக இருக்கக்கூடிய வளர்ந்த பருவம் தான் பிள்ளை. அதனால தான் அந்த பாடல் பாடும்போது கூட நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே அப்படின்னு. ஏன்னா அந்த பிள்ளைங்கிற பருவம் வந்து ரொம்ப முக்கியமான பருவம். இப்ப கூட ஊர்ல சொல்வது நல்ல பிள்ளை, நல்ல பிள்ளையை பெற்றிருக்கடா நீ அப்படிம்பாங்க. அப்போ அந்த பிள்ளை அப்படிங்கிறது இந்த மேக் ஆர் பிரேக்குங்கிற மாதிரி. அந்த பிள்ளைக்கு அடுத்ததாக வரக்கூடியது மகன். மகன் அப்படிங்கிறது தனக்காக தியாகம் செய்த தந்தைக்கு தன்னுடைய தந்தையை பாதுகாக்கக்கூடியவன், தந்தையை போற்றக்கூடியவன், பேணி காக்கக்கூடியவன். அதனால தான் வள்ளுவர் சொல்றாரு, மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை எண்ணோற்றான் கொள் எனும் சொல். இப்பேற்பட்ட மகனை பெறுவதற்கு நான் என்ன தவம் செய்தேனோ அப்படின்னு அந்த தந்தை சொல்லணுமா. அப்போ அந்த மகன் அப்படிங்கிறது தன்னுடைய பெற்றோரை பாதுகாக்கக்கூடியவன், பெற்றோரை பேணக்கூடியவன் அப்படின்னு. அதற்கு அடுத்ததாக குமாரன். குமாரன் அப்படின்னா தந்தையை விட புத்தியில் அதிகமாக இருக்கக்கூடியவன், தந்தையை விட புத்திசாலி. அதுக்காக தான் அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பையா அப்படின்னு முருகப்பெருமானை சொல்வது உண்டு. ஏன்னா தகப்பன் சுவாமி, அதாவது பிரணவ மந்திரத்துக்கான உபதேசத்தை சிவபெருமானுக்கு சொல்லி கொடுத்தவன் அப்படின்னு. அதை எங்க பார்க்கலாம்னா அருணகிரிநாதர் வந்து பழனி திருப்புகழ்ல சொல்றாரு, சிவனார் மனம் குளிர உபதேச மந்திரம் இரு செவி மீதிலும் பகர் செய் குருநாதா சிவகாம சுந்தரீதன் அப்படின்னு அந்த பாடல்ல சிவனார் மனம் குளிர உபதேசம் இரு செவி மீதிலும் பகர் செய், அதாவது ரெண்டு செவிலையும் சொன்னாராம். ஏன்னா ஏன் ஒரு செவியில சொன்னா போறாதா, சிவபெருமான் என்ன வீக்கான ஸ்டூடெண்ட் ஆனா? அப்படி இல்லை. சிவபெருமான் வந்து ஒரு பக்கம் உமையாளை கொண்டு உள்ளதால் அவர் முருகப்பெருமான் சொன்ன அந்த செய்தி தான் கேட்டு எவ்வளவு சந்தோஷப்படுறோமோ அதே மாதிரி அம்மாவும் கேட்டு சந்தோஷப்படட்டும் அப்படின்னு. இப்போ ஒரு குழந்தை ஒரு புத்திசாலியா சொல்லுதுன்னா அப்பா டக்குன்னு என்ன பண்ணுவாரு, அம்மாவையும் கூப்பிட்டு இது கேள என்ன சொல்றான் கேள, இல்ல அம்மா சொன்னாங்கன்னா அப்பாவையும் கூப்பிட்டு என்ன சொல்றாங்க கேளுங்களேன் அப்படிம்பாங்க. அப்ப அறிவில் தன்னை விட அறிவில் அதிகமாக இருக்கக்கூடியவனை குமாரன் அப்படின்னு சொல்வது. அதற்கு அடுத்ததாக வரக்கூடியது மைந்தன். அதைத்தான் இங்க இந்த பாடல்ல கம்பன் கையாளுறாரு, மைந்தன் அப்படிங்கிறது. மைந்தன் அப்படின்னா தன்னுடைய குடும்பம் தன்னுடைய உறவுன்னு மட்டுமல்லாம இந்த நாட்டையே பாதுகாக்கக்கூடியவன். அதனாலதான் மண்ணின் மைந்தர்கள் அப்படின்னு சொல்வது உண்டு. அதற்கு அடுத்ததாக வரக்கூடியது புத்திரன். புத்திரன்னா ஒருத்தருக்கு தந்தைக்கு இகத்திலும் சரி பரத்திலும் சரி நல்லது செய்யக்கூடியவன். அதனால தான் உத்தம புத்திரன் அப்படின்னு சொல்லுது. அப்போ அந்த பாலகன்லேருந்து ஆரம்பிச்சு புத்திரன் இருக்கக்கூடிய 6 ஸ்டேஜ்ல Rama ஐ எப்படி சொல்றாரு அப்படின்னா மண்ணி மைந்தன் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா தசரதன் வந்து மண் உயிரை தன்னுயிராக கருதக்கூடியவன், அப்பேற்பட்ட தசரதனுடைய மகன் அல்லவாணி, அப்பேற்பட்ட தசரதனுடைய மைந்தன் அப்படிங்கிறாரு. இந்த பாடலை பார்க்கும்போது இதுக்கு ஒரு ரெஃபரன்ஸுக்காக நான் பார்க்கும்போது அந்த அரசியல் படலத்துல ஒரு பாடல்ல கம்பன் எப்படி தசரதன் அறிமுகப்படுத்துறான்னா, வைரவான் பூண் அணி மடங்கள் மொயம்பினான் உயிரெல்லாம் தன்னுயிர் ஒப்ப ஓம்பலால் செயிரிலா உலகில் சென்று நின்று வாழ் உயிரெல்லாம் உறைவதும் ஓர் உடம்பும் ஆயினான். அதாவது அந்த வைரம் பூட்டியிருக்கக்கூடிய அந்த அவனுடைய அந்த தோரணையோட வந்து அந்த மடங்கள் போல் மொயம்பினான். அந்த அரசவையில சிங்கம் போல உட்கார்ந்துருக்கானாம். அந்த உடம்பு எதற்கு என்னத்துக்கு சொந்தம் அப்படின்னா எல்லா உயிர்களும், அதாவது சென்று நின்று வாழ் உயிர்கள் அனைத்தும் இருக்கக்கூடிய உடம்பு, அப்பேற்பட்ட அந்த மற்ற எல்லா உயிர்களையும் தன் உயிராக கருதக்கூடியவன், அப்பேற்பட்ட மகன் அவனுடைய மைந்தன் அல்லவா நீ. அதனால இந்த உயிர்களையும் நீ காக்க வேண்டும், இல்லைன்னா இந்த தாடகை அப்படிங்கிற எல்லா உயிரையும் தனக்கு உணவாகத்தான் படைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு கொன்று விடுவாள் அப்படின்னு சொல்வதாக தான் இந்த வார பாடல் இருக்கு. பாடலை மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். முன் உலகு அளித்து முறை நின்ற உயிரெல்லாம் தன் உணவு என கருதும் தன்மையவள் மைந்த என் இனி உணர்த்துவது இனிதி சிறிது நாளில் மண்ணுயிர் அனைத்தையும் வயிற்றின் இடும் என்றான் அப்படிங்கிறது. மீண்டும் மற்றொரு கால் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.